தென்சென்னை மாவட்ட சோழிங்கநல்லூர் மண்டலம் பாஜக சார்பில் 199வது வட்டத்தில் தென்சென்னை வெற்றி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். 199வது வட்டத்தில் மாலை மற்றும் பட்டாசு வெடித்து பெரும் வரவேற்பு கொடுத்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதில் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் KM Sai Sakthiyan மற்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி நாடாளுமன்ற பொறுப்பாளர் மற்றும் 198வது வட்ட மாமன்ற உறுப்பினர் லியோ என் சுந்தரம் மற்றும் தோழமை பாமக கட்சியினர் மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி பாஜக இணை பொறுப்பாளர்கள் மாலா செல்வகுமார், முத்துமாணிக்கம், சோழிங்கநல்லூர் மண்டல தலைவர் காரப்பாக்கம் மோகன்குமார், லோகநாதன், மண்டல நிர்வாகிகள், தேசிய ஜனநாயக கூட்டணி தோழமை கட்சிகள் கலந்து கொண்டு வீதி வீதியாக வாக்கு சேகரித்தனர்.